ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம் கிரீஷ்ம ருது ஆனி மாதம் 16ஆம் தேதி 30.06.2024 பானுவாசரம் நவமி திதி 19 நாழிகை 4 வினாடி உள்ளது. 1 மணி 38 நிமிஷ பர்யந்தம் உள்ளது. ரேவதி நட்சத்திரம் 8 நாழிகை 2 வினாடிகள் காலை 9:15 மணி வரையும் உள்ளது. அதிகண்ட யோகம் 30 நாழிகை, கரஜகரணம் 19 நாழிகை, தியாஜ்யமானது 55 நாழிகை. மேஷச்சந்திரன் 8 நாழிகை 2 வினாடிக்கு மேஷத்தில் சந்திரன் பிரவேசிக்கிறார். துர்கா சுவாபனம் என்ற சுதினமானது இன்று சம்பவிக்கிறது. லகுஜோதிடம் நித்தியம் பார்த்து வருகிறோம். இன்றைய தினம் சர ஸ்திர உபயா என்ற கணக்கில் கடகலக்னம் சரலக்னம், சிம்மலக்னம் ஸ்திரலக்னம், கன்னியாலக்னம் உபயலக்னம் எனப்படும். நாளை பார்க்கலாம். வணக்கம்.